அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வ மக்ஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு என்ன பேசுகிறேன்னா, முதல்ல நம்ம தலாயில் ஹைரா ஓதிக்கிடுவோம். ரசூலுல்லாஹ்வுடைய துவா பரக்கத்தும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அன்னைக்கு விட்டதோட நபி தோழர் சிலர் கூறியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறப்படும் எந்த சபையும் இல்லை. அச்சபையிலிருந்து தூய வாசனை கிளம்பி வானத்தின் பல பாகங்களையும் எட்டியே தவிர, அப்போது மலக்குகள் இது முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறப்பட்ட சபை என உரைப்பார்கள். நம்ம ஸலவாத்து சொன்னோம்னா வானம் பூமியெல்லாம் மணக்குமா. அப்போ மலக்குமார் சொல்லுவாங்களாம், இது ரசூலா முகமது ரசூலா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபை, அதனால் ஸலவாத்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லி அவங்க மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம். ஒரு மூமினான ஆணோ பெண்ணோ முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூற துவங்கினால் அரசு வரைக்குமான வானத்தின் கதவுகளும் திரைகளும் திறக்கப்படும். ஆணோ பொண்ணோ ஒரு ஸலவாத்து சொன்னால் அரசு வரைக்கும் உள்ள கதவு என்ன தெரியுமா திறக்கப்படுமா, திரைகளும் விளக்கப்படுமா. விண்ணில் உள்ள மலக்குகள் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் அதன் அந்த ஆண் அல்லது பெண்ணுக்கு அல்லாஹ் நாடிய அளவு பாவ மன்னிப்பும் கேட்காமல் இருக்க மாட்டார்கள் என சில அறிவிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. நம்ம என்ன சலவாத் சொல்கிறோம், ஆணோ பொண்ணோ சொன்னோம்னா மலக்குமார் என்ன செய்வாங்களாம், அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாவ மன்னிப்பு கேட்காம இருங்க இருக்க மாட்டாங்களாம். அப்போ எவ்வளோ ரஹமத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் இந்த தலாயில் ஹைரா வாங்கி படிங்க ஓதுங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோ ரஹமத்தும் பரக்கத்து இருக்குது, அவ்வளோ செலவாத்து இருக்குது. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். யாருக்குமே தமிழ் தெரியலன்னு சொல்ல முடியாது. ஆனால் படிக்காதவங்களுக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. வாசிக்க தெரிஞ்சால் தான் வாங்கி ஓத முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருக்கு ஏதாவது ஒரு தேவை சிரமமாகி விடுகிறதோ அவர் என் மீது ஸலவாத்து கூறட்டும். நிச்சயமாக அது கவலைகளையும் துக்கங்களையும் சிரமங்களையும் நீக்கும், உணவுகளை அதிகரிக்க செய்யும், தேவைகளை நிறைவேற்றி வைக்கும். ஓகே, என்ன சொல்கிறாங்க ரசூலா? யாருக்கு என்ன தேவையோ, என்ன கஷ்டமோ, என்ன வேதனையோ அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அவங்க என்ன செய்யணும், என் மேலே செலவாத் சொல்லி கேளுங்க, எல்லா கவலையும் இன்ஷா அல்லாஹ் தீர்ந்துருன்னு சொல்கிறாங்க. சீடர்களில் ஒருவர் கூறினார், நூறு பித பிரதிகளை எழுதுகிற பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் இறந்து போனார். அவரை நான் கனவில் கண்டு அல்லாஹ் உம்மை என்ன செய்தான் என வினவினேன். நூறு பிரதினா அந்த இந்த குரான் எழுதுகிறவங்க, இந்த இந்த மாதிரி தமிழாக்கம் அரபில் எழுதுகிறவங்க.
அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டான் என்று கூறினார். அதன் காரணம் எதன் காரணமாய் நான் கேட்டேன். அந்த புத்தகத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை எழுதின எழுதினாலும் அவர்கள் மீது நான் ஸலவாத்து உரைப்பேன். எப்படின்னா எழுதும்போது கூட என்ன செய்வாங்களாம், இப்போ சல்லல்லா அலாம் சல்லல்லா அலிஸ்லாம் எழுதுகிறவங்கள பேனால, அப்போ என்ன செய்வாங்க, வாயில் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலிஸ்லாம் சொல்லுவாங்களாம். அதனால் நான் உரைப்பேன். அதன் பலனாய் எவ்விழிகளும் காண்டிராத, எவ் செவியும் கேட்டிராத, எந்த மனித மனமும் எண்ணிராத ஒன்றை எனது ரப்பு எனக்கு வழங்கினான் என பதில் கூறினார்கள். என்ன சொல்கிறாங்க பாரு, யா எந்த காதும் கேட்டிருக்காது, எந்த கண்ணும் என்ன செய்யிருக்காது, பார்த்துருக்காது. அவ்வளோ பெரிய ரஹமத்தான பரக்காத்தான பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான்னு அந்த மனிதன் சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ஏச்சியாக நினச்சிடாதீங்க. இப்போ நான் வந்து சல்லல்லா அலாம்னு சொன்னேன்னா நீங்கள் என்ன செய்யணும், கேட்டுக்கிட்டு இருக்கவங்க சலவாத் சொல்லுங்கள். சலவாத் சொன்னால் தான் இவ்வளோ நன்மை கிடைக்குது. சரி, இன்ஷா அல்லாஹ். யாரோ ஒரு பொண்ணு எங்கள் அண்ணா அவங்கள்ட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு சொன்னான். நான் ஆனால் என்ன செய்ய முடியும், ஃபோன் நம்பரை தானே போட கொடுக்க முடியும். அவள் பேசின இடத்த எடுத்து நான் ஃபோன் நம்பரை கொடுத்தேன். ஆனால் என்ன செய்யலை, இன்றைக்கி வரைக்கும் அவங்க என்னட்ட பேசலை. அப்போ எதுக்கு என்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லணும்? அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அதனால் உங்களுக்கு எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் இருக்குது, என்னோடய துவாவில் எல்லா துவாவிலையும் உங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொன்னேன். ஆனாலும் இன்றைக்கி வரைக்கும் என்ன செய்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் அதை பிடுங்கிடுறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, உங்களை யாரையும் நான் வற்புறுத்தலை. இஷ்டப்பட்டால் செய்யுங்க, இஷ்டப்படலைன்னா செய்யாதீங்க. அதை செஞ்சுட்டு எடுக்காதீங்க, எடுத்து குற்றவாளி ஆகாதீங்க. சரி, இன்றைக்கி என்ன இன்ஷால்லா பேச போகிறேன்னா, நான் சொன்னேன் நாலு விஷயத்தில் அதை நம்ம விட்டுறக்கூடாது துனியாவிலன்னு சொன்னேன். அதை மூணு மூணை சொல்லி வச்சேன். இப்போ நாலாவது இன்றைக்கி சொல்கிறேன், இன்ஷால்லா கேளுங்க. நாலாவது வந்து உறவு. உறவுனா என்ன? நம்ம அம்மா, பாபா, சின்னம்மா, பெரியம்மா, ராதி, நானி, தாதா, இந்த மாதிரி உறவுங்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் உறவுன்னு சொல்கிறது. சரி, விட்டு விட கொஞ்சம் பேசினேன், ம் சொல்லிவிட்டேன் சொல்லிட்டேன். நாம் ஒற்றுமையாக வாழவில்லை என்றால் அல்லாவுக்கு பகைக்கு சமமாகி விடுமாம். நம்ம யாரெல்லாம் யாருன்னா என்ன, இப்போ சொன்னேன்ல, அந்த உறவெல்லாம் நம்ம இரத்த பந்தங்கள்னு அர்த்தம். அந்த இரத்த பந்தங்களோட நம்ம சண்டை போட்டோம்னா அல்லாவுடைய பகைக்கு சமமாயிருவோமா? இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்குங்க. ஆயுசு, ரிசக்கு இப்படி எல்லா நன்மைகளும் நன்மைகளுக்கும் துனியாவில் தேவைப்படுவது போல் ஆயிரத்துக்கும் தேவைப்படும். இப்போ நமக்கு ஆயுசு வேணும்னு யார் மொத்தா போக ஆசைப்படுவாங்க? ஆயுசு வேணும்னு ஆசைப்படுவாங்க. அப்புறம் ரிசக்கு யாருக்கு வேணான்னு சொல்லுவோம்? அது மாதிரி துனியாவுக்கு இது, அது மாதிரி ஆகிறத்துக்கும் என்ன செய்யணுமா, தேவைப்படுமா? என்ன தேவைப்படும்? உறவு வேண்டும். அந்த உறவு என்பது பந்தம். அந்த பந்தத்தை படைக்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பந்தம்ங்கிறது என்ன செஞ்சால் அல்லாஹ் விடலையாம். அந்த என்ன சொல்லணும் பாருங்க, யார் ஒருத்தரை உறவுகள் பகைத்து வாழ்ந்தாலும் அந்த பந்தம் என்பது யார் சேர்த்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இரு உலகிலும் எல்லா ரஹமத்தும் கிடைக்குமா. அந்த பந்தம் அல்லாட்ட என்ன செஞ்சான், வழக்கு அடைச்சான். யார் சண்டை போட்டாலும் அவங்க சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா ரஹமத்தும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பந்தம் அல்லாட்ட கிடைச்சான். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சானா, நான் கொடுக்குறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தானான். அவர்களுக்கு இரு உலகின் ரஹமத்து வரகத்து கிடைக்குமா. அப்புறம் நோன்பு வைத்தா நோன்பு கூலி கூட அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இப்போ நோன்பு வைக்கிறோம், நம்ம சண்டை போட்டிருந்தோம்னா நம்ம நோன்பு வானத்துக்கே போகாதான். அப்படி போயிருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வானா, நோன்பு நோன்பு மட்டும் இல்லை, நம்ம சதக்கா செய்கிறோம், ஒரு மனுஷருக்கு உதவி செய்கிறோம். ஒரு மனுஷருக்கு ஒரு ஒரு வீட்டில் வந்து கொஞ்சம் காப்பித்தூள் கொடுங்கன்னு கேட்பாங்க, பொம்பளைங்க கேட்பாங்க, ஒரு சிலர் இல்லாதவங்க. அப்படி கொடுத்தா, ஒரு சர்க்கரை கொடுத்தா, கொஞ்சம் குழம்பு கொடுங்கம்மா, கொஞ்சம் பசியாக இருக்குது பிள்ளைக்கு சோறு இல்லைம்மா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன கொடுத்தாலும், ஒரு துணி இல்லை அப்படி எத்தனையோ பேர் வாசலில் வந்து கேட்பாங்க. அப்படி நம்ம கொடுத்தாலும் அது ஒரு நன்மைன்னு அல்லாஹ் எழுதுவான். ஏன் அங்கெல்லாம் போகிறீங்க, காலில் முள் குத்துனாலும் நம்ம பாவத்தெல்லாம் மன்னிப்பானாம். அதனால் என்ன செய்வாங்க, அல்லாஹ் சொல்லுவானா, இந்த சண்டை போட்டவங்களுடைய எல்லா நன்மையான காரியங்களையும் தனியாக எடுத்து வச்சிருங்கன்னு சொல்லிடுவானா அல்லாஹ். அவங்க எப்போ ஒன்று சேர்றாங்களோ அப்போ அவங்களுக்கு அந்த நன்மையை கொடுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வானா, சொல்லிடுவானா. அதனால உறவுகளை ரொம்ப லேசாக நினச்சிடாதீங்க. நம்ம எல்லாத்தையுமே லேசாக தான் நினைக்கிறோம். நம்ம தொழுகையவே லேசாக நினைப்போம், இந்த உறவையாக நம்ம கனமாக நினச்சிட போகிறோம். ம் யார் பாய் வந்து வளர்த்தா அப்புறம் வந்து அவர்கள் ஒன்று சேரும் வரை நன்மை கிடைக்காதாம். இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், யார் பகையை வளர்த்தார்கள், பக பகைமை ஆக்கினார்கள் விட்டு கொடுக்காமல் என்பது படைத்தவனுக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? இப்போ நான் பேசாமல் இருக்கேன், என்கிட்ட யாராவது சண்டைக்கு வராங்க, அப்போ என்ன ஆகுது, அவங்க சண்டைக்கு என்கிட்ட வந்தாங்கன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால் யார் சண்டை போடுறோம், யார் விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறத உங்கள் உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டுட்டேன். சரி, அதனால் நற்கூலி கூட கிடைக்காது. கஷ்டப்பட்டு தொழுது நோன்பு வைத்து எல்லாமே வீணாகிவிடும். இதை ஒவ்வொருவரும் புரிந்து இந்த துனியாவின் வாழ்வு முக்கியத்துவம் கொடுக்காமல் அல்லாவுக்காகவும் ஆகிரத்துக்காகவும் விட்டு கொடுத்து வாழ பாருங்கள். வழியை போய் சலாம் சொல்லுங்கள், வழியை போய் சலாம் சொல்லுங்கள். முந்தி சலாம் சொன்னவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வான். ஒரு பழமொழியை கேளுங்கள். முப்பது கறி கோழிக்கறியை நான் செமிச்சேன், ஆனால் என் தங்கச்சி பேசுனதை என்னால் ச செமிக்க முடியலன்னு சொல்லுவாளாம்.
இந்த மனித ஜென்மம் என்ன செய்யுமா? சொல்லுமா. இன்னும் ஒரு விஷயம் கேளுங்க. கூடுமானவரை வீட்டை விட்டு வெளியில் வருவதை அவசியமில்லாமல் தவிர்த்து விடுங்கள். ஆமாம், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க தட்டிக்கு நம்ம வாய் சும்மா இருக்கும். இப்போ என்ன செய்வோம்? அக்கம் பக்கம் என்ன செய்வோம்? போவோம். அடுத்த வீடு பழக்கமான வீடாக இருக்கலாம், இல்லைன்னா உறவுக்கார வீடாக இருக்கலாம். அப்போ நம்ம ரெண்டு பேர் சேர்ந்துட்டாலே அங்கே என்ன வந்துடுவோம்? சைத்தான் வந்துடுவான். சைத்தான் என்ன செய்வான்? அவளை பற்றி இவ பேச, இவளை பற்றி அவள் பேச, என்ன ஆகும்? அது புறமாயிரும். சரி, ரெண்டாவது பேசுனதையும் பேசுவோம், பேசாததையும் பேசிடுவோம். பேசாத பேசுனா அவதூறம், பேசுனதை பேசுனா புறமா. அப்போ என்ன ஆகும்? அவளுடைய ஆகிறத்துல அது துனியாவோட நம்ம முடிஞ்சு போச்சுன்னு நினப்பு பேசிட்டு நம்ம பாட்டுக்கு இருப்போம். குண்டியில் மண்ணை தடவி தட்டிட்டு எந்திரிக்கிற மாதிரி நம்ம பாட்டுக்கு இருப்போம். அது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மூத்தா போன பிறகு ஆகிறத்துல என்ன ஆகுமா? நம்ம யாரை பற்றி பேசுகிறோமோ அவளுடைய எல்லா தீமைகளையும் வாங்கி இந்த பேசுனவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த பேசுனவனுடைய நன்மையில பூரா அவளுக்கு எல்லாம் கொடுத்துருவானா. அப்போ என்ன செய்யும்? நம்ம நரகத்துக்கு போவோம், அவள் சொர்க்கத்துக்கு போவாள். அதனால் என்ன செய்யணும்? அங்கே வந்து அவங்க மன்னிக்க மாட்டாங்க. பேச உறவுகள் சேர்ந்தாலும் அவர்களை பற்றி கொஞ்சம் சிந்திக்காமல் பேச ஆரம்பிச்சுடுவோம். அது சொல்லிட்டேன். ரசுலே கரீம் க ரசுலே கரீம் கண்மணியாம் முகமது முஸ்தபா ரசுலே கரீம். நான் சொல்லும்போது நீங்கள் சலா சொல்லுங்கள். முஸ்தபா ரசுலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. ஆயிரத்தில் சொல்வார்களாம், என் உம்மத்தில் பக்கீர் சாபாக வருபவர்கள் தான் ஏராளமாக இருப்பார்கள். ரசூலா வந்து அவ்வளோ வேதனையோடு சொல்லுவாங்களாம், என் உம்மத்தில் ஆகிறதுக்கு வரவங்கள பக்கீர் சா, பக்கீர் சானா என்ன? அந்த கொட்டடிச்சு த அரிசி சோறு கேட்க வருவாங்கள்ல, அவங்கள தான் பக்கீர் சான்னு சொல்கிறது. அப்போ என்ன, அவங்களுக்கு எதுவும் இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி உள்ளவங்க தான் என்னுடைய உம்மத்தில் நிறையா பேர் வருவாங்க அப்படின்னு ரசூலா கவலைப்படுவாங்களாம். வெறுங்கையுடன் வந்து நிற்பார்கள்னு சொல்லுவாங்களாம். அப்போ அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ரசூலே கரீம் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கவலைப்பட செ கவலைப்படும் காரியத்திலும் நம்ம ஈடுபடுகிறோம். அவர்கள் நமக்காக நமக்காகவே கவலைப்படுவார்கள். ரசூலா யாருக்காண்டி கவலைப்படுவாங்க? நமக்காண்டி தான். உம்மத்து உம்மத்துன்னு தான் அவங்க வந்து கவலைப்படுவாங்க. ஒரு தடவை ஆயிஷாமா என்ன செய்வாங்க? ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு முறை ஒரு துவாவை கேட்பார்கள். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அந்த துவாவை மறுமையில் என் உம்மத்திற்காக வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிடுவார்கள். ஏதோ ஒரு துவாவை ரசூலா வச்சுருப்பாங்களாம், அது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் ஆயிஷா அம்மா மனைவி தானே, அவங்க வந்து கேட்பாங்களாம். அப்போ ரசூலா என்ன செய்வாங்களாம்?
ஆ இந்த துவாவே ஆகிறத்துல என் உம்மத்துக்கு வேணும், அது எல்லாருக்கும் உபயோகப்படணும் அப்படின்ட்டு என்ன செய்வாங்களா, ரசூலா கொடுக்க மாட்டாங்களாம். யாருக்கு? கட்டின மனைவிக்கே. அப்போ உம்மத்து மேலே அவங்க எவ்வளோ பிரியமும் அக்கறையும் பாசமும் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. அதனால கூடுமான வரையும் நம்ம வாயை அடக்கி இருப்போம். இப்போ என்ன அர்த்தம்? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, நம்ம என்ன செய்யணும்? அதை காதில் வாங்குவோம். காதில் வாங்கினது என்ன செய்வோம்? உடனே யார் நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்களோ அவங்க வந்ததும் என்ன செய்வோம்? சொல்லி கொடுத்துருவோம். அது சொல்லி கொடுத்தா என்ன ஆகுது? கோலாகுது. அப்புறம் நம்ம அவளை பற்றி பேசுனது புறமாகுது. அப்படி பேசும்போது ஒன்று சொல்லியிருப்பா, நம்ம நாலு சொல்லி கொடுத்துருவோம், அது அவதூறாயிடுது. அப்புறம் இவ்வளோ த இவ்வளோ குத்தமும் நம்ம எடுத்துக்கிறோம். எதுக்கு வா சொல்லுவாங்களே, வாயை கொடுத்து வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்காதேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் காசை கொடுத்து சூனியத்தை விலைக்கு வாங்காதேன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு எதுக்கு மற்றவங்க பேச பேசி நம்ம குத்தவாளியாகி நம்ம நன்மையெல்லாம் பறி கொடுத்து நம்ம நரகத்துக்கு போகிற வேலையை நம்ம பெண்களும் அதிகமாக செய்கிறோம், இப்போ ஆண்களும் அதிகமாக செய்கிறாங்க. அதனால் இதெல்லாம் கேட்டு நாவை அடக்கி பேசாமல் இருங்க இன்ஷா அல்லாஹ். அந்த நேரத்தில் சிந்திங்க, எதையும் வாயை திறக்கும் போது சிந்திங்க. நம்ம இதை பேசலாமா, இதை பேசக்கூடாதா, இந்த அம்மா சொல்லி கொடுத்தாலே ரசூலா வருத்தப்படுவாங்களாம்ல, நம்ம எல்லா நன்மையும் எல்லாம் பறிச்சுடுவானாம்ல அப்படின்னு யோசனை பண்ணி வாயை திறங்க. வாயை அவசரப்பட்டு திறந்து தூங்கப்படாதீங்க. ஆமீன். ம் அதனால் நாம் பெண்கள் ஆகட்டும் ஆண்கள் ஆகட்டும் நான் சொல்லிட்டேன். அதையும் ஆம்பளையும் பொறுமை பேசுகிறாங்க. சரி, வேண்டும். இதை பேசினால் சொல்லிட்டேன், வெட்டி பேச்சா பேசாதீங்க. சரி, அப்புறம் வாயை திறக்கணும். உடம்பில் ஒரு சிறு சதை துண்டு தான் நான் நாம் படுகுழிக்கு போக போக செய்யும். இந்த நாக்கு, இந்த சின்னோண்டு நாக்கு தான் நம்மளை என்ன செய்யும், படுகுழிக்கு போக வச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், வாழ்க்கையில் இதை பிடித்து கொள்ளுங்கள். இப்போ அல்ஹம்துலில்லான்னு வந்து நம்ம அதை பெருசாக நினைக்கவே இல்லை, நினைக்கிறதும் இல்லை. ஆனால் என்னுடைய வாழ் வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் தான் நான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன். அதை நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், எழுதி வச்சு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் முதலே சொல்லியிருக்கேன். இப்போ உட்காந்து இருக்கேன், ரவும் பகலும் இந்த சேரில் தான் உட்காந்துருக்கேன். ஏன்னா படுத்தா திக்கர் அதிகமாக செய்ய முடியாது. ஓதலாம், ஏதாவது கொஞ்சமாக ஓத வரேன், அதை சைத்தான செய்வான், தூக்கத்தை கொடுத்துருவான். உடம்பு சாஞ்சா தூக்கம் வந்துடும். அப்போ என்ன செய்வேன், அல்ஹம்துலில்லான்னு சொல்லி அந்த வலி போயிடும். அப்புறம் எதுவாக இருந்தாலும் சரி, அதான் சொல்கிறேனே, இப்போ வந்து எனக்கு வந்து ஏற்கனவே நெஞ்சில் அடப்பு இருக்குது, ஆறு அடப்புன்னு சொல்லி அதுக்கு வைத்தியம்லாம் பார்த்தேன். இப்போ நல்லா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அந்த அடப்பு மறுபடியும் வந்துருச்சு. அதனால் என்ன செய்வேன், அது வந்துடும்போது அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு மனசார சொல்லணும். அப்படி நீங்களும் அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் ஒரு தீமையான காரியம் நடந்தால் கூட என்ன செய்ய சொல்கிறான் அல்லாஹ்? அல்ஹம்துலில்லான்னு சொல்லு. ஏன் அப்படின்னா என் அடியான் மலக்குமார்ட்ட கேட்பானா, என் அடியான் என்ன சொன்னான்னு கேட்பான். அப்போ அந்த மலக்குமார் சொல்லுவாங்க, அல்ஹம்துலில்லான்னு சொன்னான் அப்படின்னு சொன்னால், அப்படியா சொன்னான், அவன் பேரால் ஒரு மாளிகை கட்டுன்னு சொல்லுவானான். இப்போ ஒரு வேலை நம்ம பார்க்குறோம், அந்த வேலை பறிச்சுப்பான், அந்த அல்லாஹ் தான் பறிப்பான். அப்போ அந்த மனிதன் என்ன செய்வானா, அல்ஹம்துலில்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை விட நன்மைதை அல்லாஹ் தருவான்னு மனசார நினச்சி அவன் அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் அதை விட மேன் பன்மடங்கு அதிகமான சம்பளத்துள்ள வேலையை அல்லாஹ் தருவானான். அதனால அல்ஹம்துலில்லாவை யாரும் விட்டுறாதீங்க. நான் அதில் தான் வாழ்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் நல்லதுக்கும் சொல்லுங்கள், கெட்டதுக்கும் சொல்லுங்கள். சொல்லி பாருங்கள், அதோடைய அனுபவம் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா அதோடைய அனுபவம் வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அதோடைய நன்மையும் உங்களுக்கு தெரிய வந்துடும். ஆமாம். ம். அது வெறும் சொல்லு இல்லை, ஒரு ஆமாம், அந்த அல்ஹம்துலில்லாங்கிறது வெறும் சொல்லு இல்லை, மந்திர சொல் அது. சரி, ம் என்னை சொல்லிட்டேன். ம் அந்த இப்போ அல்ஹம்துலில்லாஹ் தான் நான் உயிர் வாழ்கிறேன், அந்த அல்லா அல்லாவையும் வணங்குகிறேன் என்று உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ரொம்ப பேருக்கு அல்ஹம்து ஓத தெரியல. ஆ ஒரு சிலருக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஓத தெரியல. என்ன செய்கிறாங்கன்னா நீட்டி சொல்கிறாங்க. நீட்டி சொன்னால் எப்படி தொழுகிறது, எப்படி ஓத முடியும்? நான் ஓதுறது கேளுங்க. அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லா ரஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இவ்வளோ சுருக்கமாக சொன்னால் போதும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு இது மட்டும் இழுத்தா ரொம்ப நேரம் ஆயிடும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அர் ரஹ்மான் ரஹீம், அகிலங்களுக்கெல்லாம் அதிபதியானவனே. மாலிகி யௌமித்தீன், ஈருலகத்தின் நீதிபதியானவனே. ஈயாக்க நாபது, உன்னையே வணங்குகிறேன். வ ஈயாக்க நஸ்தஐன், உன்னிடத்திலே கேட்கிறேன். இஹ்தி நசிராத்தல் முத்தகின் சிராத்தல் தீன அன்னம்த அலைஹிம் காயிரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன். இது ஆமீன் சொல்லும்போது மனசில் என்ன செய்யணும்? நேர்வழி காட்டக்கூடியவனே. அது வந்து உனக்கு மாறு செய்கிறவங்க அப்படி அந்த வழியெல்லாம் இல்லை, அதெல்லாம் சொல்ல வேணாம். மனசால் நம்ம நேர்வழி காட்டக்கூடியன்னு சொன்னால் போதும். சரி, இது வந்து அர்த்தத்தோடு சொல்கிறேன். சும்மா ஓதும்போது எப்படி செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன் ஈயாக்க நாபது வையாக்க நஸ்தஐன் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் தீன அன்னம்த அலைஹிம் ஆயிரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன். அவ்வளோதான். அந்த மாதிரி ஓதி பழகுங்க. அது மாதிரி குல் வல்லாஹு அகது அல்லாஹு சமது லம் எலிது பலம் யுலது பலம் யக்குல்லஹு குஃபன் அகது. அப்படி ஓதுனா தான் சீக்கிரமாக தொழுகையில் தொழுக முடியும். இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் சைத்தான செய்வான், சோம்பேறி விட்டுருவான், தூக்கம் வந்துடும். அதனால் சுருக்கி ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ம் ம் அப்புறம் குரான் ஓதுறத ஒரு சிலர் என்ன செய்கிறீங்கன்னா, சாயந்தரத்தில் தான் ஓதணும், மகரில தான் ஓதணும், இசாவுக்கு பிறகு தான் ஓதணும் அப்படிலாம் வந்து க கணக்கு பண்ணாதீங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஓதுங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அல்லாஹ் தூங்க மாட்டான். அவனுக்கு தூக்கமும் வராது, அவனுக்கு மூத்தும் வராது, அவனுக்கு எந்த வேலையும் இல்லை. நம்மளை படைத்தவன் நம்மளை நம்ம என்ன செய்கிறோங்கிற பார்க்குறது தான் அவனுக்கு வேலையே. அதனால எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் குரான் ஓதுங்க. அந்த குரானை சொல்லிட்டேன், பார்த்தாலே நன்மை, அப்போ ஓதுனா என்ன நன்மை தருவான்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால ஓதுங்க. அப்புறம் இப்போ வந்து ஒரு வீட்டை போய் ஒரு ஒரு சாமத்தில் ரெண்டு மணிக்கு போய் கதவு தட்டினோம்னா அவங்க என்ன செய்வாங்க? திறப்பாங்களா? திறந்து திறப்பாங்க. திறந்து பதில் சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன செய்வாங்க? நாயை கட்டி வச்சுருவாங்க. இவன் டொனேஷன் கேட்டு ச சதக்கா கேட்டு நம்ம கதவை வந்து தட்டுவான் அப்படின்னு என்ன செய்வாங்க? கதவை பூட்டி வச்சுட்டு நாயை வச்சுருவாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், எப்போ ஓதுனாலும் அதுக்குள்ள நன்மையை நமக்கு என்ன செஞ்சிருவான், தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். அதனால் அல்லாஹ் எப்போ கேட்டாலும் நமக்கு என்ன செய்வான், அதை கொடுத்துருவான். அதனால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் ஓதுங்க. குரானை தொடாமல் இருக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கமாவது தொடுங்க. அதை மூளையில் மூட்டையை கட்டி வைக்காதீங்க. தெரிஞ்ச அளவுக்கு. ஆனால் திக்கி திக்கி ஓதலாம். திக்கி திக்கி ஓதுனா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குமா. ஆனால் தப்பாக ஓதக்கூடாது. அந்த தப்பாக ஓதுறவங்க வந்து என்ன செய்றீங்க, என்ன தப்பு செய்றீங்கன்னு எனக்கு தெரியாது, அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நான் பாடம் சொல்லி கொடுக்குறேன். என் பாடம் சொல்ல நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட் முழுசாக கேட்டிங்கன்னா என்னன்னா முப்பது எழுத்து, அதை முப்பது எழுத்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு இருக்குது. அதை வந்து நீங்கள் அதை கேட்டால் தான் நீங்கள் வந்து தப்பாக ஓத மாட்டீங்க. ஏன்னா தப்பாக ஓதாத அளவுக்கு எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அறிவை அல்லாஹ் தந்திருக்கான். உங்களுக்கு புரிகிற மாதிரியும் சொல்லிக் கொடுப்பேன். பெண்கள் வந்து எப்படி சொன்னால் புரிஞ்சுக்குவீங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நானும் பொம்பளை தானே. அதனால் நான் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை கேளுங்க. ஒரு சிலர் மதராசாக்கு போகிறேங்கிறாங்க. அங்கே ஒரு இது மாதிரி சொல்லி நான் ஒரு மாதிரி சொல்லி அவங்க என்ன செய்ய போகிறாங்களோ அது தெரியாது. நான் மதரசாக்கு போகாதீங்கன்னு நான் சொல்ல முடியுமா? அது உங்கள் இஷ்டம். அதனால் அவங்க வந்து நான் வந்து அலிபு பே தே இதே அந்த மூணு நோக்கத்து இருக்கிற இதேன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் சேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பேன்னு சொல்லுவேன் நோக்கத்துக்கு கீழே இருந்தால். அவங்க பான்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் உங்களுக்கு குழப்படி வரும். அதனால் அது புரிஞ்சுக்கிறது உங்கள் இஷ்டம். நான் எதுவும் அதுக்கு மேலே சொல்ல முடியாது இன்ஷா அல்லாஹ். சரி, பாலஸ்தீன மக்களுக்காகவும் காசா நாட்டு மக்களுக்காகவும், இந்த என்னமோ கொடநாடோ என்னமோ நாட்டில் வெள்ளத்தால் எல்லாமே அழிஞ்சு போச்சு. எல்லாருக்காண்டியும் துவா செய்யுங்க. அப்புறம் என் சேனலை பார்க்குறவங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க என்ற துவா செய்ய சொல்கிறீங்க. உலக முஸ்லீமுக்காக, ஆண் பெண் முஸ்லீமுக்காக, முஸ்லீமான ஆண் பெண் கபராளிகளுக்காக அப்படின்னு நான் எல்லாருக்கும் துவா செய்வேன். அதனால் நீங்கள் வந்து என் ஒருத்திக்காண்டி துவா செய்யுங்க. உங்களுக்கு துவா செஞ்சுக்கிறங்க, அதில் என் ஒருத்தியும் சேர்த்துக்குங்க. அதான் சொன்னேனே, இந்த கூணு கவுண்டி அந்த ஏன் கூணு விழுந்துச்சுன்னு இப்போ எனக்கு எல்லாம் உணர்த்தி வச்சுருக்கான். அதை நான் அடுத்த அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன், அதை பாருங்கள். அதனால் அந்த கூனை நிமித்தி கொடுக்குறக்காகவும் ரசூலாவை கனவுல நான் பார்க்கணும், காபாவை அவனுடைய குதிரத்தாலையும் அதிர்ஷ்டத்தாலையும் நான் பார்க்கணும். அவ்வளோதான் என்னுடைய ஆசை. அதனால் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நல்ல வேளை நினைவு வந்துருச்சு. நேற்று புத ஒடுக்கத்து புதன்னா அது வந்து முசீபத்து என்னமோ மூவாயிரம் முசீபத்து அல்லாஹ் இறக்குவானா. அது வந்து ஒரு ஒரு பொண்ணு எனக்கு போட்டிருந்தா, அதை நான் எல்லாருக்கும் அனுப்புனேன். ஆனால் அது வந்து எழுதி குடிக்கணும்னு போட்டிருந்தா, அதை எல்லாருக்கும் எழுத தெரியாதுன்னு என் மண்டையில் ஓடலை. அதனால் அப்புறம் என் பேத்தி தான் சொன்னா, நீங்கள் சொல்லிடுங்க, ஓதி ஓதி தண்ணியில் ஊதி கூட குடிக்கலாம், அந்த தண்ணியை ஊற்றி குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுங்க தாதின்னு சொன்னான். அது பிறகு தான் போட்டேன். எத்தனை பேர் அதை செஞ்சீங்க செய்யலைன்னு தெரியல. சரி இன்ஷா அல்லாஹ் செஞ்சவங்க இருக்கட்டும், செய்யாதவங்க ஆயுசு இருந்து அடுத்த வருஷம் அதே மாதிரி உங்களுக்கு எழுத தெரியலன்னா தண்ணியில் ஓதி ஊதி குடிங்க. ஆனால் அந்த துவாவெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், கேட்டு ஓதி இருக்கலாம், தொழுது இருக்கலாம். நாலு ரக்கா தொழுக சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஆலிம் வந்து ரொம்ப துவாவெல்லாம் சொன்னாங்க, குரானுடைய ஆயத்தெல்லாம் சொன்னாங்க. நான் அதை எல்லாருக்கும் போட்டு விட்டேன். இன்ஷா அல்லாஹ் நான் எல்லாருக்கும் துவா செஞ்சேன், நான் எல்லாமே ஓதுனேன். அதனால் அதை வச்சு எல்லாருக்கும் துவா செஞ்சேன். நீங்களும் எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன். அப்புறம் ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஹிதாயத்தையும் நல்ல அறிவையும் நல்ல ஞானத்தையும் நல்ல இல்மையும் கொடுக்கணும். அப்புறம் ரப்பி ஜிதிமி இல்மா, ரப்பி ஜிதினி ஜிதினி ஜி தி நி ஜிதினி ரப்பி ஜிதினி இல்மா அப்படின்னா என்ன? உன்னுடைய கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக. எல்லாருமே கேளுங்க, ஓதுறவங்க தான் கேட்கணும்னு இல்லை. எல்லா அப்போ கல்வி ஞானம் இருந்தால் தான் நம்ம அல்லாஹ் வணங்க முடியும். ம் அப்புறம் வந்து நான் எதையாவது தெரிஞ்சதை சொல்லி தொழுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதை ரொம்ப பேர் நக்கல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப தெரிஞ்சவங்க என்ன இப்போ அல்ஹம் சொல்லி இது லாயிலா இல்லல்லா சொல்லி தொழுவ சொல்கிறா, பிஸ்மில்லா சொல்லி தொழுவ சொல்கிறா அப்படின்னு கூட நினைக்கலாம். ஒன்றுமே தெரியாதவங்க என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு தமிழும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, அரபும் தெரியாது, சொல்லிக் கொடுக்கவும் யாரும் இல்லை. அப்போ என்ன செய்ய முடியும்? சும்மா உட்காந்து உட்காந்து தூங்கி எழுந்திருப்பாங்களா? அதனால நான் செஞ்சதை நான் சொல்லிக் கொடுத்த தப்பாகவே இருக்கட்டும், அதை எல்லாம் என்ன பார்த்துக்கிறட்டும். நீங்கள் என்ன செய்யணும், அஞ்சு நேரம் உது செஞ்சு உது செய்ய முடியலன்னு தமிழ் செய்ய சொல்லி கொடுத்துட்டேன். அது மாதிரி நீங்கள் தொழுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிரதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம், தப்பாக சொல்கிறேன், அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமால் இல்லாஹி வ கமா யலீகு பி கமாலிஹி. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் பபாரி கலா செய்தினா முகமதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா எலிகு எலிகு பி கமாலிஹி. இதை எல்லாரும் சொல்லுங்கள். ஒரு தடவை சொன்னால் ஆயிரத்தி நானூறு நன்மை இருக்கான். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா செய்தி யா ரசூலுல்லாஹி ஹுது வியதிஹி கல்லத்து ஹீலத்தி அதிருக்கினி யா ரசூலுல்லாஹி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா சையீதி யா ரசூலுல்லாஹி ஹுது பியதிஹி கல்லத்து ஹீலத்தி அதிருக்கினி யா ரசூலுல்லாஹி. இதை சொன்னால் ஒரு லட்சம் நன்மை கிடைக்குமா. அப்புறம் ஜசல்லாஹு அண்ணா முகமதம் மாகுவ அகுலுகு, ஜசல்லாஹு அண்ணா முகமதம் மாகுவ அகுலுகு. இது வந்து அல்லாஹ் ரசூலாவுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு சலாமும் சலாத்தும் பொடிவாயாகன்னு அர்த்தம். அதனால் அதை ஓதும்போது ரசூலா கண்ணியத்துக்கு தக்கவாறு சலாம் சொல்லல்லா சலாம் சொல்லலான்னு மனசில் சொல்லுங்க. சரி, அல்லாவுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துகு வா மகபிரத்துக்கு ஆபியத்துக்கு சலாமத்துக்கு. ஆமீன்.